தயவு செய்து விண்ணிலையை நோக்கின பயணம் என்று தொடங்கியுள்ளார் அவருடைய இறைவனை நோக்கின பயணம் எந்த தடங்களும் இல்லாமல் அமைய வேண்டும் அவருக்கு ஆசை கூறிக்கொண்டு அவருடைய ஆத்மா சாந்தியோடு பிரார்த்தித்துக் கொண்டு ரெண்டு ஒரு விடயங்கள் உங்களுக்கு ஒரு இறந்த வீட்டுக்கு போனால் உரிமைக்கார தொடக்க தவிர மற்றவர்களுக்கு நாலு விடயத்துக்கு முப்பத்தி நாலு தொடக்கம் வாக்கரிசி போட்டு அரைப்பண்ண வச்சால் வீட்டுல படுத்துறாங்கன்னா வீட்டு சாப்பிட சாப்பிட்டா நாலு விடயத்துக்கு முப்பத்தி நாலு தொடக்கம் வாக்கரிசி போட்டு அரைப்பண்ண வச்சா வீட்டுல படுத்துறங்கன்னா வீட்டு சாப்பாடு சாப்பிட அந்த நாலு விடயத்துக்கு முப்பது நாள் தொடக்கம் பாக்கி இருக்கிற அரைப்பண்ண வைக்க ரெண்டு விடயத்தையும் கவனம் செலுத்தணும் தாய் தகப்பன் உள்ளவர்கள் செய்யக்கூடாது தாய்க்கு அந்த தகப்பனார் முகவர் வாய்க்கிறது அரைப்பண்ண வைக்கிற ரெண்டு விடயத்தையும் செய்யலாம் தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம் அது அம்ம மாதிரி அப்ப பாஞ்சு ஒருத்தருக்கு செய்யக்கூடாது தாய்க்கு அல்ல தகப்பனார் பாக்கி அரைப்பண்ண ரெண்டு விடயம் தாய்க்கு அல்ல தகப்பனார் செய்தா தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம் அது ஒன்று கனவுள்ள மனைவி இவைகளும் இந்த ரெண்டு விடயத்தையும் தவிர்த்துக் கொள்ள நல்லது இன்னொருத்தருக்கு

அப்போ பொடி தகடுத்து போனால் கோயிலுக்கு போகலாம் குற்றம் இல்லை நல்ல அறிவு போடலாம் நேற்று முந்திரான் பார்த்தா போக கூடாது தான் பொடி எடுக்கிற வாரம் அந்த நாள் தொண்டு வீட்டுக்காரர் பெருமைப்பிரதாக இன்னொன்று நாங்கள் பொடி நாங்கள் பழமையான காரியங்களை செய்தால் நல்ல அறிகளை போகலாம் கோயிலுக்கு போறான் இப்படி இதுக்காகத்தான் அந்த நாள் தொண்டு இந்த பொடி எடுக்கிறாண்டு வாரது நோக்கம் மற்ற நாங்கள் சில இடங்களை அந்த பொடி எடுத்துக்கொண்டு தூக்கி கொண்டு போறது இந்த பெட்டியால பந்தல கிடைக்கணும் அது தவற அப்படி செய்யக்கூடாது கோயில நாங்கள் எப்படி சாமி காவலும் அது போன்று அலுங்காம குழுங்காம கொண்டே சேர்ப்போம் பந்தல்ல இருக்கிற தோரணத்தை அறுக்கிறே தவிர பந்தலுக்கு பெட்டியால் அடிக்க கூடாது அது சில செய்யணும் இங்கே என்ன வரையும் அதை செய்யணும் அது தவறு அப்படி செய்யக்கூடாது நாங்கள் மற்றது வந்து கோயில பாருவோம் எத்தனை இடத்துல சாமி எடுத்தது வைக்க தூக்கி தூக்கி வைக்கும் போது வெள்ள விரிச்சு தான் வைப்பார் அவை கூடிய கௌரவம் அதே மாதிரி மாதிரிதான் இவையுக்கு அவையில கூட கௌரவம் நாங்கள் வெள்ளையில அவையில வச்சு வச்சு வைக்கிறோம் அது போன்றதான் நாங்கள் நாங்கள் விறகு வைக்க வெள்ளியோட கொண்டே வச்சு அவளுக்கு கௌரவமா வச்சு அவளுக்கு மற்றது அந்த மாலை மாலை அங்க கொண்டு பிரகல வர்க்கம் சில பேர் இந்த மாலை கலட்டி எல்லாம் வருகின அது மாலை கலட்டி வருகிற நோக்கம் சரியான முறையில் தகனம் செய்தி விடாது அது ஒரு முறை அறிவிப்பு அமைஞ்சிட்டு நாங்கள் எரிக்கலாம் அதாவது ஒரு மாலை தான் விடுவோம் எரிக்க கடினம் என்றால் மாலையாக கட்டி போடுங்க ஆனா ஒரு மாலை தான் அவையில் கொடுத்து அவையில் போட்டு அவையில் மரியாதை அவையில் கூட மரியாதை அதை செய்து நீங்கள் அதை போயிடுங்க மற்ற நான் தலைநடத்துல போயிருக்கேன் இந்த பாட்டுக்கு இந்த கொச்சுண்ட பாடெல்லாம் பாடுறதுக்கு ஆக்கள் இருக்கு காசு கொடுத்து எனக்கு சந்தோஷமா இருக்கு இப்படி இடங்கள்லாம் அரிதாக அரிதாக போய் கொண்டிருக்கும் இந்த பாட்டு படிக்க முன்வரையில இங்க பார்த்தா ரெண்டு மூணு நாலஞ்சு பேர் பாட்டு படிக்க சந்தோஷமா இருக்கு ஏன்னா இதெல்லாம் காசு கொடுத்து பிடிக்க அளவுக்கு வந்துட்டு செயல்பாடு எங்களை எங்களை சமயம் அவ்வளவு மல்லிக் கொண்டு போகுது எனக்கிட்ட பார்க்க சந்தோஷமா இருக்கு எங்களை ஒரு குரு வந்து செய்தால் ஒரு மனதை அவருக்கு இருக்கணும் நல்லதோ கெட்டதோ நல்ல அதாவது அவரை கிரிய பூர்வகியோ அதை செய்கிறது எங்களுக்கும் தங்கி இருக்கும் நான் எனக்கு பார்க்க எனக்கு சந்தோஷமா அந்த விடயங்கள் அப்ப இந்த பாட்டுகளுக்கு நீங்களும் மற்ற தலைமுறையை நாங்கள் வழி நடத்தி கொண்டு போகணும் இல்லை என்கிட்ட சமயம் எவ்வளவோ விஷயங்கள் பிரியாணி பின்னுக்கு தாங்கி கொண்டு போகும் இன்றை பாருங்க நாங்கள் படுத்தும் வெள்ளைகளை கடத்தி பாங்க வச்சு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை அதுக்கு மேலே வெண்ணா அதுக்கு மேலே வெள்ளை அப்ப அதாவது நாங்கள் இந்த ஸ்டாண்டில் வைக்கிறத தவித்துக்கொள்ளும் கூடிய அளவுக்கு ஏன்னா நாங்கள் குருவா இருக்கலாம் போய் கீழே வச்சு தான் அதான் உங்களுக்குரிய முறை

சிறியவர்கள் பெரியவர்கள் நீங்களெல்லாம் வழிகாடு நம்பினோடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அம்மாவுடைய ஆத்மா சந்திரை பிரார்த்தித்துக் கொள்றேன்